கடக ராசி அல்லது கடக லக்னக்காரர்களுக்கு உங்களுடைய ராசி லக்னாதிபதியான சந்திரன் வந்து இந்த வாரத்துல கன்னியா ராசியிலிருந்து தன்னோட பிரவேசத்தை ஆரம்பிக்கிறார், அதாவது பிரயாணத்தை ஆரம்பிக்கிறார். உங்களுக்கு வந்து மூன்றாம் இடமான கன்னியா ராசியிலிருந்து ஆறாம் இடமான தனுர் ராசி வரைக்கும் அவர் போவார். அப்போ லக்னாதிபதி வந்து அவருடைய வலுவை பொறுத்து தான் ஜாதகருடைய மனநிலையும் செயலாற்றும் திறனும் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்ப சந்திரன் வந்து உங்களுக்கு ஒரு பிரயாண கிரகம். ஏற்கனவே கடகராசிக்காரர்கள் வந்து பொதுவாகவே உங்களுடைய மன போக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் ஒரு மூட் ஸ்விங்ஸ் இருக்கிறவங்களா தான் நீங்க இருப்பீங்க பொதுவாகவே. அதுவும் ஜலராசி அப்படிங்கும்போது அதுல வந்து அந்த சலனங்கள் அப்படிங்கிறது எப்பயும் இருந்துகிட்டே தான் இருக்கும். ரொம்ப தாட்ஸ் நிறைய, யோஜனை நிறைய இருக்கும் உங்களுக்கு, யோசிச்சுட்டே இருப்பீங்க. ஆனா நீங்க போடுற திட்டம் எல்லாமே இந்த வாரத்துல சூப்பரா ஒர்க் அவுட் ஆகும். கொஞ்சம் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும், அம்மாவோட ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். மற்றபடி இந்த வாரம் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். நீங்களே உங்க மனசுல வந்து நல்ல தெம்பும் தைரியத்தோட பல விஷயங்களை வந்து அழகா நீங்க வந்து ஏற்கனவே செஞ்ச ஒரு காரியமா இருந்தாலும் அதுல இருக்கிற தப்பு என்னன்னு கரெக்டா கண்டுபிடிச்சு இந்த ட்ரிப் அதை ரொம்ப அழகா நீங்க பண்ணி அதுல வெற்றி காணக்கூடிய ஒரு வாரமாகத்தான் இந்த வாரம் இருக்கும். நல்ல ஒரு அதாவது சொந்த பந்தங்களை பார்த்து அவங்களோட ஏதாவது ஒரு நல்ல ஒரு ஹாப்பியான மொமெண்ட்ஸ் உங்களுக்கு இருக்கிற மாதிரி நல்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணி வெளியில போய் விருந்து உபச்சாரங்கள் இந்த மாதிரி போயிட்டு நல்ல மன மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்கள் நிறைய நடக்கும். குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்கள்ல வந்து இது நாள் வரைக்கும் இருந்த கவலைகள் எல்லாமே மறையும். அவங்களுக்காக நிறைய செலவு பண்ணுவீங்க தான், இல்லைங்கள. ஆனா அது அவர்களுடைய முன்னேற்றத்திற்காகவும் உங்களுடைய ஒரு திருப்திக்காகவுமாக இருக்கும். அவர்களுடைய முன்னேற்றத்திற்கான செலவாகத்தான் அது இருக்கும். அதனால அதை பத்தி கவலைப்பட்டுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஐந்தாம் இடத்துல உங்களுடைய அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல யாரெல்லாம் போய் உட்கார்ந்துட்டு இருக்கான்னா சூரியன் இருக்கார், செவ்வாய் தன்னுடைய ஆட்சி வீட்டிலேயே இருக்கார் விருச்சிகத்துல, புத பகவானும் அங்க போய் வக்ரமாக உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். அப்ப இது எப்படிப்பட்ட பலன்களை தரும் அப்படின்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துக்கு உண்டானவர் தான் போய் ஐந்தாம் இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கார். எக்ஸலண்டான பிளேஸ்மெண்ட். பூர்வீக வகையில நீங்க ஏதாவது ஒரு விஷயங்களுக்கு நீங்க வந்து முயற்சி செய்யணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தை நீங்க அருமையா யூஸ் பண்ணிக்கலாம். பல பேருக்கு பூர்வீக சொத்து பாகம் பிரிச்சு கைக்கு வரக்கூடியது, அந்த பத்திர பதிவுகள்ல இருந்த விஷயங்கள் எல்லாம் சரி பண்ணிட்டு, சில பேர் வந்து பத்திரமே இல்லை, அது மிஸ் ஆயிடுத்து, அதை நான் எப்படி பண்ண போறேன்னு சொல்லிட்டுலாம் பிரச்சனைகள் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் நீங்க அழகா முடிவெடுத்துக்கலாம். பூர்வீக சம்பந்தமான சொத்து பத்துக்கள் சம்பந்தமா நீங்க எல்லாமே நல்ல முடிவுகளை நீங்கள் எடுக்கக்கூடிய காலகட்டம். இன்னொன்னு என்னன்னா உங்களுக்கு வந்து குரு பகவான் உங்களுடைய லக்னத்திலேயே உட்கார்ந்து வக்ரகதியில தான் அவர் இருக்கார். அப்போ இந்த கையெழுத்து போடுறது அது சம்பந்தமான விஷயங்கள்ல ஏதேனும் ஒரு ஒரு பிரச்சனையாகி இருந்தது அப்படின்னா அதெல்லாம் இப்ப நீங்க சரி பண்ணக்கூடிய காலகட்டம். நீங்க யாருக்காவது வந்து ஒருத்தருக்கு ஜாமீன் கையெழுத்தோ ஒரு ஜவாப்தாரின்னு போட்டு நீங்க சைன் பண்ணி கொடுத்துருக்கீங்க, அதுல ஏதோ ஒரு இஷ்யூஸ் போயின்னு இருக்கு அப்படின்னா அதெல்லாம் நீங்க இப்ப அந்த சிக்கல்களை தீர்த்து கொள்ளக்கூடிய காலகட்டம் இது. குரு பார்வை இருக்கும் பொழுது நம்ம என்ன ஒரு சுப செயல்களை செய்தாலும் அது வந்து விருத்தியாகும். அதனால உங்களுக்கு வந்து உங்களுடைய லக்னத்திலேயே குரு பகவான் அமர்ந்து கொண்டு அவர் வந்து 5, 7, 9ஆம் இடங்களை வந்து அவர் பார்வையிடுகிறார். அப்போ அவருடைய பார்வைப்பட இடங்கள் எல்லாமே ரொம்ப வலுக்கும் அப்படின்னு. பல பேருக்கு திருமணம் நின்று போயிருக்கும். திருமணம் நிச்சயம் பண்ணி முடிவாகிற வரைக்கும் வந்து நின்று போயிருக்கும். இல்லை சரின்னு சொல்லிட்டு போனவங்க பதிலே இருக்காது அவங்க கிட்ட வந்து, எத்தனை தடவை கேட்டாலும் ரிப்ளையே இருக்காது. அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்க இப்போ சரி பண்ணிக்கக்கூடிய காலகட்டம் இது. டிசம்பர் 5ஆம் தேதிக்குள்ளாக பல மாற்றங்களை நீங்கள் கட்டாயமாக எதிர்பார்க்கலாம். அதனால திருமண பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது வந்து உங்களுடைய சுய ஜாதகத்திலையும் குருவுடைய பார்வை எங்க இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்க வந்து முடிவு பண்ணுங்க. அடுத்தது வீடு வாகன முயற்சிகள் இதெல்லாம் மேற்கொள்ளலாம்னு சொல்லிட்டோம். நல்ல சுறுசுறுப்பா வேலை செஞ்சு தொழில நல்ல லாபத்தை ஈட்டுவீர்கள். வேலை செய்யற இடத்துலையுமே வந்து ரொம்ப ஒரு நல்ல உங்களுக்கு ஒரு நல்ல பேரு, உங்களுடைய செல்வாக்கு ரொம்ப ஜாஸ்தியாகும். இதெல்லாமே ரொம்ப நல்லபடியாக இருக்கும். பல பேர் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ரமோஷன் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க, ஒரு அப்ரைசல் போடுறாங்க, எனக்கு இன்னும் அதுக்கு ஒரு நல்ல இது நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு இப்போ வரும். ஏதாவது ஃபினான்ஷியலாக நீங்கள் ஏதாவது ஒரு பெனிஃபிட்ஸோ ஏதாவது அலவன்சஸோ உங்களுக்கு கிடைக்கணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா அதற்கு உண்டான காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. அடுத்தது குழந்தைக்கான முயற்சிகளில் இருக்கிறவங்க வந்து அதற்கான முயற்சி இப்போ பண்ணுங்க. அது வந்து கொஞ்சம் ஒரு ஃபேவரபிளான ஒரு டைம் தான் இது. ஒரு நல்ல செய்தி காத்துன்னு இருக்கு உங்களுக்கு. ஆரோக்கியம் வந்து முன்ன இருக்கிறத விட பல மடங்கு நல்லபடியாக இருக்கும். அதில் கவலையே பட வேண்டாம். ராகுவுக்கு வந்து எப்பெல்லாம் குரு பார்வை படுகிறதோ அப்போ வந்து நீங்கள் வந்து குழந்தைக்காக முயற்சியில் இருப்பவர்கள் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டீங்கன்னா குரு பார்வைப்படும் போது அப்போ அது நல்லபடியாகும். ஏன்னா எய்டட், அதாவது மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டோட குழந்தை பிராப்தம்ங்கிறது வந்து குருராகு சம்பந்தத்தப்போ அது கிடைக்கும். அதனால இப்போ நீங்கள் அதற்கு உங்களோட தயார்படுத்தி கொண்டு ஃபினான்ஷியலாகவும் ரெடி ஆகிக்கோங்க. அடுத்த இதில் நீங்கள் அதுக்கு உண்டான முயற்சிகளை பண்ணீங்கன்னா டிசம்பர் மாதத்திற்கு மேலே ரொம்ப அருமையான பலன்கள் கொடுக்கும். ஏன்னா அப்போ வந்து திருப்பி மிதுனத்துக்கு வந்து அவர் தன்னுடைய வக்ரகதியில பிரயாணம் பண்ணிட்டு மிதுன ராசிக்குள்ள போய் வக்ரமாவார். அப்போ அந்த நேரத்துல 200% அது வந்து பலிதமாகக்கூடிய காலகட்டம். வக்ரம் பெற்ற கிரகங்கள் வந்து தன்னுடைய பலனை வலுத்து செய்யும், விரைந்து செய்யும். அதனால கவலைப்பட வேண்டாம்.